வந்துள்ள உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சிகளையும் தெரிவித்துக் கொள் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அருமையான வாரத்தின் முதல் நாளிலே இவ்விடத்தில் நாம் அனைவரும் கூடி வந்துள்ளோம். இந்த நேரம் இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறுவதற்கான ஒரு நேரமாக இருக்கிறது. அவரை நினைவு கூறும்படியாக நாம் பந்தியில் இணைய வந்துள்ளோம். எனவேதான் இந்த பந்தியானது நினைவு கூறுதலுக்கான பந்தி என்று அழைக்கப்படுகிறது. இங்கு நினைவு கூறப்பட வேண்டியவர் இயேசு கிறிஸ்து. எது நினைவு கூறப்பட வேண்டும் என்றால் அவர் நமக்காகப்பட்ட பாடுகள், அவர் நமக்காக ஏற்றுக்கொண்ட கஷ்டங்கள், மேலும் வேதாகமத்தின் வழியாக அவர் நமக்கு தந்த வார்த்தைகள் இவ்விடத்தில் நினைவு கூறப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இருப்பினும் இப்பந்தியில் பல பேர் இணைய முடியாமல் சென்ற பொழுதும் நாம் இவ்விடத்தில் கூடி வந்துள்ளோம். நம்மை அவர் இணையச் செய்துள்ளார். அவரை நினைவு கூறும்படியாக இந்த பந்தியில் இணைவதற்கான ஒரு வாய்ப்பை நமக்கு நம் தேவன் அளித்துள்ளார். எனவே கிடைத்த இந்த வாய்ப்பை நாம் சரிவர பயன்படுத்தப்பட வேண்டும். அது புறக்கணிக்கத்தக்க ஒன்றாக இருந்துவிடக்கூடாது. ஏனென்றால் சாதாரண பந்தியாக இது ஒருபோதும் இருந்ததில்லை. இது கிறிஸ்தவர்களுடைய வாழ்வையே மாற்றும் ஒரு காரியமாக இருக்கிறது. ஏனென்றால் கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் தெரியும், கிறிஸ்தவ வாழ்வு என்பது புவிக்குரிய வாழ்வோடு முடிந்து விடுவதில்லை, அது பரலோகத்தில் சென்றடைகிறது. எனவே இந்த வாழ்வு இறுதி வரை சரியாக செல்ல வேண்டும் என்றால் அதில் தேவன் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் சரிபட அமைய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது இந்த பந்தி. இந்த பந்தியில் இணையும் பொழுது அதனை பற்றின முழுமையான புரிதலோடு கூட நாம் இணைய வேண்டும். பந்தியில் இணையும் பொழுது பந்தியை பற்றின முழுவதுமான ஒரு புரிதலோடு கூட இணைய வேண்டும். எனவேதான் ஒவ்வொரு வாரமும் பந்தியில் இணைவதற்கு முன்பதாக பந்தியை குறித்தான சில வார்த்தைகளையும் பல வசனங்களையும் நாம் கேட்டு வருகிறோம். எனவே இணையக்கூடிய இந்த பந்தி சாதாரணமான ஒன்றல்ல. எனவே நம்மை நாமே சோதித்து இந்த பந்தியில் இணைவோம். ஏனென்றால் யாருக்காக இணைகிறோம்னா இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சிருக்காருன்னா, நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கி நம்மையும் பரலோகத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக தன் ஜீவனை நமக்காக கொடுத்தார். எல்லாரும் வேதாகமத்தை எடுத்துக்கொள்வோம். வேதாகமத்தில் யோவான் பத்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். யோவான் பத்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் எடுத்த ஒருவர் வாசிக்கலாம். பத்து பதினைந்து.
நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன்.
நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன். நான் என்னுடையவைகளை அறிந்தும், அவருடையவை என்ன எது? நான் என்னுடையவைகளை அறிந்தும் இயேசு கிறிஸ்து கூறுகிறார். நாம் தான் அவருடையவைகள். நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து நம்மை அறிந்திருக்கிறார். நாமும் இயேசு கிறிஸ்துவை வேதாகமத்தின் வழியாக அறிந்தவர்களாகத்தான் இருக்கிறோம். நான் என்னுடைய என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன். சொல்லிட்டு செய்யாம இருக்கிறவர் இல்ல தேவன், அவர் செஞ்சு முடிச்சுட்டு தான் சொல்லியிருக்கிறார். நம் இயேசு கிறிஸ்து நமக்காக தன் ஜீவனையும் கொடுத்தார். நம் இயேசு கிறிஸ்து நமக்காக தன் ஜீவனையும் கொடுத்தார். எனவே இந்த பந்திக்கான நேரத்தை நமக்காக தன் ஜீவனையும் கொடுத்த நம் இயேசு கிறிஸ்துவுக்கென்று செலவழிக்க வேண்டும். புவிக்குரிய விஷயங்களுக்காக அல்ல, சாதாரண காரியங்களுக்காக இந்த வேலையை நாம் பயன்படுத்த வேண்டாம். ஏனென்றால் இந்த புவியில் நாம் காணும் எல்லா விஷயங்களும் மாயையாகத்தான் இருக்கிறது. அது என்றாவது ஒரு நாள் நம்மை விட்டு பிரியத்தான் செய்யும். இந்த உடலையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த உடலுக்காக எவ்வளோ விஷயங்களை நாம் செய்திருப்போம். இந்த உடலும் நம்மை விட்டு பிரியத்தான் செய்யும். ஆனால் நம்மை விட்டு எப்பொழுதும் பிரியாதவர் நம் தேவனாக இருக்கிறார். அவருக்காக எடுக்கும் இந்த பந்தியை முழு மனதோடு கூட எடுப்போம். பயனற்ற விஷயத்தில் அல்ல, தேவையற்ற சிந்தையோடு கூட எடுக்க வேண்டாம். ஏனென்றால் அவர் நமக்காக தன் ஜீவனையும் கொடுத்தார். வார்த்தையின் வாயிலாக பலர் கூறியிருப்பார்கள், உனக்காக நான் உயிரை கொடுப்பேன், எதுவும் செய்வேன். சொந்த பந்தங்களிலும் சரி, உறவுகளிலும் சரி சொல்ல முடியும். ஆனா செயல்ல காட்டினவர் ஒருத்தர் தான், இயேசு கிறிஸ்து. எனவே நமக்காக தன் ஜீவனையும் விட துணிந்த இயேசு கிறிஸ்துவுக்காக இந்த பந்தியில் நாம் இணையும் பொழுது முழு மனதோடு கூட இணைவோம். அவர் நம்மை அறிந்திருக்கிறார், நாம் அவரை அறிந்திருக்கிறோம். நாம் அவரை அறிந்திருப்பது போ விடவும் அதிகப்படியாக அவர் நம்மை பற்றி அறிந்து நமக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்கிறார். இன்னைக்கு இந்த இடத்துல உயிரோடு இருக்கிறோம்னா அது அவருடைய கிருபையை தவிர வேற எந்த ஒரு விஷயமும் இருக்க முடியாது. நம் வாழ்வில் நாம் செய்யும் ஒவ்வொரு காரியங்களிலும் அவர் அவர் என்றுதான் இருக்க வேண்டுமே தவிர நாம் என்று இருக்க முடியாது. அவர் நினைத்தால் நடக்கும், அவர் சொன்னால் அது நிறைவேறும். நம்மால் இங்கு நடப்பது எதுவுமே இல்லை. மனிதன் வடிவமைக்கிறானே தவிர மனிதனால் உருவாக்கப்பட்ட விஷயம் இந்த புவியில் ஒன்றுமே இல்லை. ஒரு வீடை கெட்டுறோம்னா அது மனிதனால் வடிவமைக்கப்பட்டது. அதை கெட்ட உதவும் மணல், அப்படிப்பட்ட பல விஷயங்கள் உருவாக்கப்பட்டது. உருவாக்குறதுக்கும் வடிவமைக்கிறதுக்கும் வித்தியாசங்கள் உண்டு. நம்மால் வடிவமைக்க மட்டும்தான் முடியும், எதையுமே உருவாக்க முடியாது. உருவாக்கியவர் இயேசு கிறிஸ்து பிதா. நம் பிதாவின் வழியாக உருவாக்கப்பட்டது. நம்மால் இன்று ஒவ்வொரு விஷயங்களும் வடிவமைக்கப்பட்டு வருகிறது. எனவே அவர் கூற ஒவ்வொரு விஷயமும் நிறைவேறும். அவர் சொன்னால் ஒவ்வொரு விஷயமும் நடக்கும். எனவே அப்படிப்பட்ட பிதா தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தார். தன்னுடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தார். நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார். நம்முடைய மீறுதல்களுக்காக அவர் தண்டிக்கப்பட்டார். நாம் செய்த ஒவ்வொரு தவறுக்காகவும் அவர் அவ்விடத்தில் தண்டிக்கப்பட்டார். அப்படி அவர் தண்டிக்கப்பட்டதன் விளைவாகத்தான் நம் பாவங்கள் நீங்கியது. எனவேதான் நாம் இவ்விடத்தில் கூடி வந்துள்ளோம். மேலும் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் பதினாறாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் பதினாறு பதினொன்று. சங்கீதம் பதினாறு பதினொன்று.
ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பார்சத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு.
ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. இந்த உலக விஷயத்துல அதிகப்படியான இன்பமான விஷயம் எதுன்னு சொன்னா பல பேர் பல விஷயங்களை சொல்லுவாங்க, இதுதான் இன்பம், இதுதான் மகிழ்ச்சின்னு. ஆனா ஒரு கிறிஸ்தவனுக்கு தெரியும், நிரந்தரமான மகிழ்ச்சி எங்க இருக்குன்னா பிதா கிட்ட இருக்குது. நிரந்தரமான மகிழ்ச்சி எங்க இருக்குன்னா நம் தேவனிடத்தில் இருக்கிறது. ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். கிறிஸ்தவ வாழ்வு எப்படி செல்ல வேண்டும் என்று நமக்கு தெரியப்படுத்த உள்ள தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. நாம் செல்லும் இந்த மார்க்கம் பிதாவை சென்றடைகிறது. அந்த மார்க்கத்தில் சரிவர செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் பல விஷயங்களை வேதாகமத்தின் வாயிலாக நாம் கை கொண்டு வருகிறோம். இந்த பந்தியும் அப்படித்தான். இந்த பந்தியும் அப்படித்தான். இதுவும் இறுதியில் நம்மை பிதாவிடத்தில் தான் கொண்டு சேர்க்கப்பட உள்ளது. எனவே வேதாகமத்தில் கூறியுள்ள எந்த ஒரு விஷயமும் தேவையற்ற விஷயம் அல்ல. அநேக காரியங்களும் இறுதியில் நம்மை பிதாவிடத்தில் தான் கொண்டு சேர்க்கப்பட உள்ளது. யோவான் பத்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கலாம். யோவான் பத்து பதினாறு.
இந்த தொழுவ தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு. அவைகளையும் நான் கொண்டு வரவேண்டும். அவைகள் என் சத்தத்துக்குச் செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும்.
இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்குண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாயிரும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும்.
நம்மோடு கூட முடிவதல்ல. வேதாகமம் மூலமாக நாம் கற்றுக்கொண்ட ஒவ்வொரு விஷயங்களும் நம்மை தாண்டி பலரை சென்று சேர வேண்டும். நாம் மட்டும் பந்தியில இணைந்தா போதாது, நம்மை சுற்றி இருக்கிறவர்களும் இணைய வேண்டும். கடைசி காலத்துல நாம் மட்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டு பரலோக ராஜ்யம் சென்றால் போதாது, நம்மோடு கூட அனைவரும் வர வேண்டும். எனவே நாம் கற்றுக்கொண்ட பல விஷயங்களை பலரோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பந்தி நம்மை பரலோக ராஜ்யத்தில் கொண்டு சேர்க்கிறது. ஞானஸ்தானம் எடுத்ததற்கு பின்பதாகவும் இந்த பந்தியை பற்றின முழுமையான புரிதல் இல்லாமல் இதில் இணைந்தால் இது பயனற்ற ஒரு உணவாக சென்றுவிடும். எனவே ஞானஸ்தானம் எடுத்த ஒவ்வொருவரும் முழுமையான புரிதலோடு கூட நம்மை நாமே ஒப்பு கொடுத்து நம் பாவங்களை அறிக்கை செய்து நமக்காக தன் ஜீவனையும் விட்ட நம் இயேசு கிறிஸ்துவை, பிதாவின் ஒரே பேரான குமாரனாகிய நம் இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படியாக இந்த பந்தியில் நாம் இணைய வேண்டும். இந்த நினைவு கூறுதலுக்கான பந்தி நினைவு கூறத்தக்க ஒரு விஷயத்திற்கு உரித்தான ஒன்றாக இருக்க வேண்டுமே தவிர தேவையற்ற காரியங்களுக்காக இது புறக்கணிக்கப்பட்ட ஒரு பந்தியாக கிறிஸ்தவர்களுக்கு இருந்துவிடக்கூடாது. எனவே இணையும் பொழுது முழு மனதோடு கூட இணைவோம். ஏனென்றால் இதில் தவறாக இணைவதன் மூலம் பல இன்னல்களை நாமே சந்திக்கலாம். இதில் தவறாகவோ அல்லது முறைகேடாகவோ தேவையற்ற முறையிலோ நாம் இணைந்தால் அதன் வாயிலாகவே பல இன்னல்களை நாம் சந்திக்கலாம். சாதாரண பந்தியாக எடுத்துவிட வேண்டாம். இதை முழுமனதோடு ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுதுதான் வேதாகமத்தின் கூறியதன்படி இது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்கு எடுத்துக்காட்டாகவும் இயேசு கிறிஸ்துவின் சரீரத்திற்கு ஒப்பாகவும் எப்படி கூறப்பட்டிருக்கிறதோ அதுபோல இதற்கான மரியாதையை கொடுத்து நாம் இந்த பந்தியில் இணைவோம். கூறப்பட்ட வார்த்தைகள் அனைத்தையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.